வாங்க மார்க்கெட்டில் போய் இன்னைக்கு காய்கறி தக்காளி நிலவரம் பார்க்கலாம். சந்தையில் இப்போ தான் காய்கறி எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வந்து இறக்கிட்டு இருந்தாங்க.
அதே
ஃப்ரெஷ்னஸோட ரொம்பவே குயிக்காக காய்கறி நிலவரம் பார்த்துக்கலாம். இன்னைக்கு மார்க்கெட்டில் தக்காளி நிலவரம்னு பார்த்தீங்கன்னா தக்காளி வரத்து ரொம்பவே அதிகரிச்சிருச்சு. அதனால தக்காளி நிலவரம்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ரொம்பவே குறைஞ்சிருக்கு. 15 கிலோ கொண்ட லோக்கல் தக்காளி குறைஞ்சபட்சம் 250 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் வெளியூர் தக்காளி 550 ரூபா வரைக்கும் போகுது. அப்படிங்கும்போது ஒரு கிலோ தக்காளி 18 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் 28 ரூபா வரைக்கும் மார்க்கெட்டில் போகுது. இது போல் எல்லா காய்கறி தக்காளி நிலவரமே டெய்லியுமே நம்ம சேனல் அப்டேட் ஆகும். மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இன்னைக்கு காய்கறி நிலவரம் குயிக்காகவே பார்த்துடலாம். இன்னைக்கு மார்க்கெட்டில் காய்கறிகள் நிலவரம் ரொம்பவே மாறி இருந்துச்சு. ஒரு சில காய்கறிகள் ரொம்பவே குறைஞ்சிருந்துச்சு, ஒரு சில காய்கறிகள் ரொம்பவே அதிகமாக இருந்துச்சு. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். கத்திரிக்காய் நிலவரம் பார்த்தீங்கன்னா நேற்றுலேருந்து இன்னைக்கு கிலோவுக்கு 10 ரூபா கூடி இருக்கு. 70 ரூபா வித்துக்கு இருந்தது இன்னைக்கு 80 ரூபா வரைக்கும் போகுது. அவரைக்காய் விலை கிலோவுக்கு 10 ரூபா குறைஞ்சிருக்கு, 70 ரூபாயிலிருந்து 60 ரூபா போகுது. சாதா முள்ளங்கி கிலோ 25 ரூபாயிலிருந்து 30 ரூபா போகுது. அதுவே வெள்ளை முள்ளங்கி கிலோ 40 ரூபா வரைக்கும் போகுது. பீட்ரூட் சாதா பீட்ரூட் 35 ரூபாயிலிருந்து 40 ரூபா போகுது. ஊட்டி பீட்ரூட் 55 to 60 போகுது. பீக்கங்காய் கிலோ 60 ரூபா போகுது. பாவக்காய் 45 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 50 ரூபா வரைக்கும் போகுது. கேரட்டு கிலோ எடுத்திங்கன்னா 40 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 60 ரூபா வரைக்கும் போகுது. பீன்ஸு இன்றைக்கி 10 ரூபா ரேட்டு அதிகமாக இருக்குது, 60 ரூபாயிலேருந்து 70 ரூபா வரைக்கும் போகுது. வெண்டைக்காய் கிலோ 55 ரூபாயிலேருந்து 60 ரூபா வரைக்கும் போகுது. வெண்டைக்காய் நிலவரம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. சாதா ஊரில் 30 to 35 போகுது. ஊட்டி ஊரில் 50 ரூபாயிலேருந்து 60 ரூபா வரைக்கும் போகுது. பெரிய வெங்காயம் நிலவரம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 20 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 30 ரூபா வரைக்கும் போகுது. பூண்டு நிலவரம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. நாட்டு பூண்டு 55 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 80 ரூபா வரைக்கும் போகுது. அதுவே மலை பூண்டு 100 ரூபாயிலேருந்து 140 ரூபா வரைக்கும் போகுது. பச்சை மிளகா கிலோ 50 ரூபா போகுது. இஞ்சி நிலவரம் பார்த்தீங்கன்னா புது இஞ்சி பச்சை இஞ்சி 70 ரூபாயிலேருந்து காஞ்ச இஞ்சி பழைய இஞ்சி 90 ரூபா வரைக்கும் போகுது. எலுமிச்சம்பழம் கிலோ 65 ரூபாயிலேருந்து 70 ரூபா நிலவரம் போய்கிட்டு இருக்கு. திடீர்னு குறைஞ்ச தேங்காய் நிலவரம் இப்போ ஒரே நேரத்தில் ஸ்டெடியாக இருக்குது. மாலை சீசனுங்கிறனால தேங்காய் குறையிறதுக்கு வாய்ப்பு. தேங்காய் நிலவரம் பார்த்தீங்கன்னா சின்ன காய் 16 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 28 ரூபா வரைக்கும் போகிறாங்க. மாங்காய் கிலோவுக்கு 10 ரூபா கூடி இருக்குது, கிலோ 60 ரூபா விற்கிறாங்க. தேங்காய் வரத்து கம்மிங்கிறனால அதே நிலவரம் தான் தொடருது. ஒரு காயோட ரேட்டு 16 ரூபா, ஒரு கிலோ 280 ரூபா விற்கிறாங்க. நிலவரம் பார்த்தீங்கன்னா எல்லா கீரையுமே 8 ரூபாயிலேருந்து 10 ரூபா விற்கிறாங்க மார்க்கெட். கருவேப்பிலை கிலோ 60 ரூபா போடுறாங்க. கொத்தமல்லி கட்டு 15 ரூபா, புதினா கட்டு 8 ரூபா நிலவரம் போகுது. இது போல காய்கறி நிலவரத்துக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.